இது என்ன அரசியல் கூட்டமா இல்லை ஜாதி கூட்டமா அப்படின்னு நினச்சிடாதீங்க. நம்ம தலைவர் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்தை பார்க்கறதுக்கு தான் இவ்வளவு கூட்டம். தலைவர் வந்து jailer two ஷூட்டிங்கில் நடிச்சிட்டு இருக்காருன்றது நம்மளுக்கு எல்லாம் தெரிஞ்ச விஷயம்தான். அந்த ஷூட்டிங்கில் வந்து கலந்துக்கிறதுக்கு முன்னாடி மக்களோட தரிசனம் தான் இந்த கூட்டம். சில பேர் மாதிரி இது காசு கொடுத்து கூப்பிட்ட கூட்டமோ இல்லை நான் இந்தந்த இடத்துல போகும்போது கூட்டம் இருக்கிற மாதிரி பில்டப் பண்ணணும் அப்படின்னு சொல்கிற கூட்டமும் கிடையாது. இது தானாக சேர்ந்த கூட்டம். பாஷா படத்தில் தலைவர் சொன்ன டைலாக் தான், என்கிட்ட இருக்கிற கூட்டம் அன்பால் சேர்ந்த கூட்டம், இதை யாராலும் பிரிக்க முடியாதுன்னு சொன்ன டைலாக்கு தலைவருக்கு மட்டுமே பொருந்தும். அதாவது எந்த இடத்துக்கு போனாலும், தமிழ்நாட்டுக்கு தமிழ்நாட்டில் வந்து எந்த மூலைக்கும் போனாலும் அல்லது வெளி மாநிலங்களுக்கு போனாலும் அல்லது வெளி நாடுகளுக்கு போனாலும் பார்த்தீங்கன்னா தலைவரை வரவேற்கிறதுக்கு அப்படி கொண்டாடுறாங்க மக்கள். ஆ அது வந்து தலைவரோட அந்த இது கரிஷ்மான்றது. ஆ அப்படியே தலைவர் வந்து அப்படி எல்லாத்தையும் அப்படியே கவர்ந்திழுக்கிறாரு. தன்னோட எதிரியையும் கவர்ந்திழுக்கிறாரு, நண்பனையும் கவர்ந்திழுக்கிறாரு. எதிரி நண்பன் யாராக இருந்தாலும் வந்து தலைவர்கிட்ட வந்து அது என்ன சொல்கிறது, அப்படியே சமரசமாயிடுவாங்க. அந்த மாதிரி ஒரு முகம் வந்து தலைவர். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். முக்கியமாக வந்து சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. மகிழ்ச்சி.